இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பெரம்பலூர் திமுக வேட்பாளர் அருண் நேருவை ஆதரித்து துறையூரில் மாநில தலைவர் கமல்ஹாசன் பிரச்சாரம் செய்தார். அப்போது வேட்பாளர் பெயரையே மாற்றிவிட்டார். கே என் நேருவுக்கு உதயசூரியன் சின்னத்தில் ஓட்டு போடும்படி வேண்டுகோள் விடுத்தார். வேட்பாளர் பெயரை மாற்றிவிட்டதை திமுக நிர்வாகிகள் சுட்டிக்காட்டியதும் Kamal ஒரு நொடி விழித்துவிட்டு வழக்கம் போல பேசி சமாளித்தார்.
நம்ம மேல, நம்முடைய கலாச்சாரத்தின் மொழியின் மேல் கை வைப்பவர்களை மை வைத்துத்தான் அகற்ற வேண்டும். அதை நீங்கள் செய்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆளு கே என் நேரு அவர்கள், சின்னம் உதயசூரியன். கே என் ArunNahru அவர்கள், எப்படி சொன்னாலும் ஒண்ணுதான், ஒரே குடும்பம் தான் அது. எனக்கு பல நாள் பழக்கம் பழக்கம் அப்படியே வந்துருச்சு. அந்த நேருல இருந்து இந்த நேரு வரல நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். ஜவஹர்லால் நேரு குடும்பம் போல் மக்கள் சேவை செய்து கொண்டிருக்கும் ஒரு நேரு குடும்பம் இந்த குடும்பம். இதற்கான சாட்சியங்கள் திருச்சி வட்டாரங்களில் எங்கும் தென்படுகின்றன, இனியும் தென்படும். அதற்கான வழிவகுங்கள் உங்களால் முடியும்.